எனக்கு டிராயிங் நல்லா தெரியும் ப்ரோ. நான் சின்ன வயசுலேருந்தே நம்ம இப்போ ஸ்கூல்லாம் போனோம்னா டிராயிங்னா வின் பண்ணுவாங்களே, ஸ்கூலும் அனுப்புவாங்க ஒருத்தரை வெளியே போயிட்டு டிராயிங் காம்படிஷன் போவோம். அதில் ஒரு ஆள் நான் தான் இருப்பேன் ஃபஸ்ட் ஆளாக. ஸோ எனக்கு டிராயிங்கை பற்றி தெரியும். இந்த டேட்டு தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக போட டேட்டு. அதை வந்து அதில் ஒரு கரெக்ஷன்ஸை சொல்லும் போது என்ன தான் உனக்கு டிராயிங் தெரிஞ்சாலும் டேட்டு வேறு இது வேறு, உன்னால் கண்ணை பூச்சி ஒரு புள்ளியே வைக்க முடியாதுன்னாரு.
இப்போ நீங்கள் வந்து இப்போ டாப்பில் இருக்கீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து உங்களால் வந்திருக்க முடியாது.
நான் பாருங்கள் இந்த சைடில் ஒரு கையை வைக்கிறேன், அப்பயே எனக்கு என்னென்னா இங்கே எனக்கு பெயின் இருக்குது, அதனால தான் ஒரு சப்போர்ட்டிங் நான் கேட்குறேன். இது இது வீக் ஆகிருக்கேன். ஸோ இந்த டிஸ்க்கு இந்த நெக்கு பார்த்தீங்கன்னா டவுனில் போட்டு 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 இந்த கழுத்து வலி. ஃபோக்கஸ் நீங்கள் ரொம்ப நேரம் ஒன்று உத்து பார்த்துருந்தீங்கன்னா கண்ணில் தண்ணி வருங்களே. எவ்வளோ நிறைய பேருக்கு தெரியும் தானே, உத்து ஒரு விஷயத்தை பார்த்துனே தான் கண்ணில் தண்ணி வரும். அப்போ எவ்வளோ வாட்டி எங்கள் கண்ணில் தண்ணி வந்திருக்கும்.
இப்போ நார்மலாக வந்து ஒரு டேட்டோ போடணுன்னா எவ்வளோ ப்ரோ சார்ஜ் பண்ணுவீங்க?
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நாங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட் ஒன் லேக் வரைக்கும் டூ லேக் வரைக்கும்லாம் போட்டிருக்கோம் ப்ரோ.
இப்போ இது வரைக்குமே நீங்கள் போட்ட டேட்டோவில் இதுதான்ப்பா நான் ஹையஸ்ட்டாக போட்ட டேட்டோனா அப்படி இருக்கும்ல, அதை சொல்லுங்கள்.
இயர்னிங்ஸா one point twenty five lakh.
ஆ earnings.
செரு நடக்க வந்து செருப்பு இல்லாமல் இப்போ ஹவாயன் ஸ்டைலுன்னு அது இரநூத்தம்பது ரூபா நிற்கிறாங்க. இருபத்தஞ்சு ரூபாயில் அந்த செப்பல் வந்து ரொம்ப நாள் வருஷத்துக்கு முன்னாடி விற்றுருந்தாங்க. அன்றைக்கி எனக்கு செருப்பு போட இருக்காது. இன்றைக்கி நான் ஷூ போட்டு தான் நடக்கிறேன். வாட்சே கட்டாத ஆளே நீ கட்டுறது நான் I watch தான் கட்டுறேன், ஐஃபோன் தான் வச்சிருக்கேன். கார் டிரைவராக வேலை செஞ்சேன். என்கிட்ட ரெண்டு இப்போ ஓன் கார் இருக்குது. பைக் வந்து பசங்க கடன் வாங்கிட்டு போவேன். என்கிட்ட சூப்பர் பைக் சும்மா நிற்கிது, ரெண்டு பைக் வந்து பசங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் வந்து ஒரு பத்து பேர் இருக்க கம்பெனியில் வேலை செஞ்சேன்னா இன்றைக்கி என்கிட்ட பன்னெண்டு பேர் வேலை செய்கிறாங்க.
பிரதர் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கும் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
Super bro.
இப்போ இந்த எங்கே சோஷியல் மீடியாவில் பார்த்தாலுமே நீங்கள் தான் வந்து அதிகமாக தெரியுறீங்க. எந்த பிளாட்ஃபார்ம் எடுத்துட்டாலுமே நீங்கள் தான் அதில் ட்ரெண்டிங்காக இருக்கீங்க. எல்லாருக்குமே வந்து உங்களை எப்படி தெரியுதுன்னா ஒரு டேட்டோ ஆர்டிஸ்டாக தான் தெரியுது. ஆனால் ராஜேஷ்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவரை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
ராஜேஷ்ன்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வாழ்க்கையில் வந்து லைஃப்பில் அடிபட்டு, ஆனால் இந்த அடியெல்லாம் வந்து ஒரு ஸ்கார் ஆகி நின்றுருக்கும். அந்த ஸ்காரை வச்சு அடுத்த வாட்டி நம்ம லைஃப்பில் இந்த அடியை விழக்கூடாது, இதுலேருந்து மீண்டு வந்துடணும். பயங்கர டவுனில் ஸ்க்ராட்சு கிடையாது, ஸ்க்ராட்சு கூட இல்லாமல் ஒரு ப்ளைனாக இருந்து அதுக்கப்புறம் ஸ்க்ராட்சை போட்டு அதை கோடாக்கி அந்த கோடை ஃபில்லப் பண்ணி இன்றைக்கி ஒரு வந்திருக்கோம். ஆனால் இதுக்கப்புறமும் இன்னும் போனோம், நிறைய இருக்குது போக வேண்டிய இடம். இன்னும் என்னோடய எய்மில் இதெல்லாம் கிடையாது. ஸோ அப்படி ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ்லாம் பார்த்துட்டு வந்திருக்கவர் தான் ராஜேஷ். ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு பர்சன், நம்பிக்கையான ஒரு பர்சன். ஒன்றுமே பண்ண முடியாது யாராலையும். ஒன்றுமே இல்லைனாலும் என்கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ்ஸு நம்பிக்கை இருக்குது, என்னோடய உழைப்பு இருக்குது, அதை வச்சு ஹார்ட் ஒர்க் வச்சு பண்ணுறோம்.
ஏன்னா எல்லாருமே வந்து உங்களை தான் தேடி வராங்க. முதல் முதல்ல ஒரு டேட்டோ வந்து ஃப்ரெண்டுக்கு போட்டிருப்பீங்கல்ல, யாரோ ஒருத்தருக்கு போட்டிருப்பீங்க, அவரை பற்றி சொல்லுங்கள்.
ம் அவர் எங்கள் மாமா பையன்தான், எங்கள் மாமாவோட சன் தான் அவர். மாமா பையன் மாமா பையன் அவருக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டால். அவர் தான் என்னை நம்பி ஒரு டேட்டுவை போட்டுக்கிட்டாரு. நல்லா எடுத்த உடனே ஃபஸ்ட்டே எனக்கு சின்ன ஒரு மைன்யூட், இன்றைக்கி இருக்க கரண்டில் இருக்க டேட்டோ ஆர்டிஸ்ட்டு கூட செய்கிற அந்த ஒரு சின்ன ஃபால்ட்டை தான் அன்றைக்கி நான் தொடக்கத்தில் செஞ்சேன். அந்த ஃபால்ட் அதுக்கப்புறத்துலேருந்து சரி பண்ணேன். பர்ஃபெக்டாக இருந்தது. எனக்கு முதல்ல பிடிச்சிருந்தது அந்த டேட்டு. ஸோ ஏன்னா நான் டேட்டு போட்டதுக்கப்புறம் தான் நான் டேட்டோ ஆர்டிஸ்ட் ஆனேன். ஸோ பிடிச்சிருந்தது. அதுலேருந்து அங்கே ஜேர்னி கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
எப்போதுலேருந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க ப்ரோ?
நான் ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் எண்டில் வந்து ஹாபியாக பண்ணதுக்கு ஆரம்பித்தேன் ப்ரோ. அப்போதுலேருந்து ஒரு ஃபோர் இயர்ஸாக சும்மா ஜஸ்ட் லைக் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு பண்ணுறது, தெரிஞ்சவங்களுக்கு பண்ணுறது, யாராவது கேட்டாங்கன்னா பண்ணுறது, இல்லை நம்மளே யாருக்காவது பிடிச்சி பண்ணி விட்றது, இந்த மாதிரி ஹாபியாகவும் சும்மா கேட்குறப்போ ஒரு ட்ராவல் ஆர்டிஸ்ட் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன், இன் ஃப்ரீலான்சிங் மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு ஆறு வருஷமாக ஆறு ஆறு வருஷம் ஏழு வருஷமாக வந்து ப்ரொஃபஷ்னலாக மாறிடுச்சு.
இதுக்குன்னு தனியாக கோர்ஸ்லாம் சேர்ந்து படிப்பாங்களா ப்ரோ? இல்லை நார்மலாக நம்ம
ஆ நாங்களே எடுக்கிறோம் ப்ரோ. கோர்ஸ் நிறைய பேருக்கு எடுத்துருக்கோம். மோர் தென் நம்ம டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரெடியாக இருக்காங்க. அப்பப்போ யார் யாரெல்லாம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்களோ இது பண்ணிப்போம். ஆனால் நான் ஸ்டார்ட் ஆன பீரியடில் சொல்லித்தரத்துக்கும் ஆள் கிடையாது, கேட்டால் சொல்லவும் மாட்டாங்க, எதுவுமே கிடையாது. அப்போல்லாம் சொல்லித்தரதுக்கு யாரும் கிடையாது. இப்போ நிறைய பேர் வந்து இன்ஸ்டியூட்டில் எடுக்கிறாங்க, தெரியுதோ இல்லையோ எடுத்துடுறாங்க எல்லோரும் இப்போது. ஸோ அதனால் கோர்ஸ்லாம் நிறைய இருக்குது ப்ரோ. அந்த டைமில் இல்லாத டைமில் பார்த்தீங்கன்னா நான் கற்றுக்கிட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ப்ரௌசிங் சென்டரில் ஒர்க் பண்ணிருக்கேன். ஸோ அங்கே இருக்க டைமை ஒரு நல்லபடியாக செலவு பண்ணிட்டு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து லேர்ன் பண்ணிட்டேன். அப்போத்துலேருந்து இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஏர்செல் அந்த டூ டூ ஜிலேருந்து த்ரீ ஜி மாறினப்போ தான் எல்லாருமே யூடியூப்லாம் லைட்டாக பார்ப்பாங்க, அதெல்லாம் போர் அடிக்கிற ஒரு கண்டென்ட்டாக. ஆனால் அதுலலாம் எங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் ப்ரௌசிங் சென்டரில். அதெல்லாம் வந்து யூட்டிலைஸ் பண்ணி கற்றுக்கிட்டது, அப்ராடில் இருக்கவங்க கூட சேட் பண்ணி அவங்ககிட்ட சின்ன சின்ன ஐடியாஸை கலெக்ட் பண்ணிட்டு அப்படி கற்றுக்கிட்டது, அந்த மாதிரி கம்மியாக இருக்கும்.
இப்போ நார்மலாக நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒருத்தருக்கு வந்து டேட்டஸ் பண்ணணும்னா என்னெல்லாம் பண்ணணும்?
ம் ஒரு ஸ்டென்சில் எடுப்போம். ஸ்டென்சில் எடுத்து அதை பேஸ்ட் பண்ணுவோம். அந்த ஸ்டென்சில் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு பார்டர் லைன் மாதிரி, எப்படி மார்க்கிங் பண்ணி டைல் ஓட்டுவாங்க, மார்க்கிங் பண்ணி கட்டுவாங்க, அந்த மாதிரி வீடு கட்டுற மாதிரி அந்த ஒரு மார்க்கிங்கு. அதுக்கப்புறம் உள்ள நம்ம தான் சிமெண்ட் கிமெண்ட்டு கலையை போடுற மாதிரி நம்மளோட கலையை காட்டி செதுக்கணும் ஒரு டேட்டுவை.
இப்போ நீங்கள் வந்து இப்போ டாப்பில் இருக்கீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து உங்களால் வந்திருக்க முடியாது. நிறைய அவமானங்கள் பட்டு படுத்திருப்பாங்க, அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, நிறைய துரோகங்கள்லாம் சந்திச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக
அதை பற்றி சொல்லுங்க ப்ரோ.
கண்டிப்பாக. ஆக்சுவலி இனிஷியலில் பார்த்தீங்கன்னா எனக்கு டேட்டு, நான் என்னோட டேட்டுல ஒரு மிஸ்டேக்குன்னு நான் கேள்வி கேட்டேன். கேள்வி கூட நான் கேட்கல, ஒரு சஜஷன் சொன்னேன். அந்த ஆர்டிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு டிராயிங் நல்லா தெரியும் ப்ரோ. நான் சின்ன வயசுலேருந்து நம்ம இப்போ ஸ்கூல்லாம் போனோம்னா டிராயிங்னா வின் பண்ணுவாங்களே, ஸ்கூலும் அனுப்புவாங்க ஒருத்தரை வெளியே போயிட்டு டிராயிங் காம்படிஷன் போவோம். அதில் ஒரு ஆள் நான் தான் இருப்பேன் ஃபஸ்ட் ஆளாக. ஸோ எனக்கு டிராயிங்கை பற்றி தெரியும். இந்த டேட்டு தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக போட டேட்டு. அதை வந்து அதில் ஒரு கரெக்ஷன்ஸை சொல்லும் போது என்னதான் உனக்கு டிராயிங் தெரிஞ்சாலும் டேட்டு வேறு இது வேறு, உன்னால் கண்ணை பூச்சி ஒரு புள்ளியே வைக்க முடியாதுன்னாரு. மிஷினை வாங்கிட்டேன், புள்ளி இல்லை போட்டு பார்த்தா டேட்டுவே வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் அவர் ஃபஸ்ட்டு ஒரு பேடான மோட் அவர் தான் வந்து பேடாக மோட்டிவ் பண்ணுறேன்ட்டு எனக்கு வந்து பூஸ்ட் ஃபயர் பண்ணி விட்டார். அதுக்கப்புறம் நான் கற்றுக்கலான்ட்டு இங்கே சென்னையில் இருக்கவங்ககிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்கும் பொழுது நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே இருந்தால் கூட ஆர்டிஸ்டே தெரிஞ்சவங்களே இருப்பாங்க, இப்போலாம் நீலாம் இல்லை பண்ணக்கூடாது, இதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் எதுக்கு நீ பார்க்குற, ஒரு ஃபேஸ் டாட் எப்படி போடணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறான், அதெல்லாம் நீ போடக்கூடாது, அதெல்லாம் நீ ஏன் பார்க்குற, பத்தியாடா இதை போடுறேன்னு கேட்குறான், ஏன் அதில் என்ன தப்பு, நான் வந்து நெக்ஸ்ட் லெவலில் பண்ணணுன்ற மாதிரி என்னோட இதுவும் ஆசைப்பட்டேன். அங்கேயே நான் மோட்டிவ் டிமோட் பண்ணாங்க பயங்கரமாக, நீ நேமை போடு லைனை போடு அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி நான் எடுக்கிற கிளாஸில் அவங்க பேசிக்காக கற்றுக்கிட்ட அடுத்த ஸ்டெப்பே போர்ட்ரேட் தான் சொல்லித்தரது. ஃபேஸ் டாட்டூ எப்படி போடுறது அப்படின்ற மாதிரி தான் சொல்லித்தரது. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்ககிட்ட இருந்து அவங்கள பார்த்தாங்க இல்லையா என்ன, நான் இப்போ வளர்ந்துட்டேன், அவங்கள விடலாம் தாண்டி வளர்ந்துட்டேன்னும் போது என்னை பற்றி என்னென்னமோ பேசுறது. இந்த டாட்டூ ஃபீல்டே வந்து இவன் எப்படி வந்தான், இவனுக்கு எந்த அளவுக்கு இறங்க முடியுன்றது நாலு பேர்கிட்ட வந்து கிளைண்ட்ஸு கிட்டலாம் வந்து மாற்றி மாற்றி தப்பாக சொல்கிறது. அவருங்களாங்க அவர்லாம் சரியாக போட மாட்டார், அப்படி போட மாட்டார், இப்படி போட மாட்டார். தெரியாதவங்க கிட்ட கூட போயிட்டு இவங்க என்னை பற்றி சொல்லும் பொழுது அவன் என்னை பற்றி தெரிஞ்சு என்னோட பேஜில் பார்த்து என்கிட்டயே வந்துடுறாங்க. தெரிஞ்ச தெரியாமலாம் அவங்க ப்ரொமோட் பண்ணி விட்டுறாங்க. வந்துட்டு ப்ரோ இங்கே போனோம் ப்ரோ, உங்களை பற்றி சொன்னாங்க, அப்புறம் ஒர்க்ஸ்லாம் போட்டேன், நான் இங்கேயே வந்துட்டேன் ப்ரோ அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல வந்து
ஏன்னா இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸே இருக்காங்களே ப்ரோ, அவங்களே நம்மளை வந்து ஒரு மாதிரி தப்பாக பேசுவாங்க, உனக்கு என்னப்பா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க.
கண்டிப்பாக உனக்கு என்னப்பா நீ ஜாலியாக இருக்க, நீ என்ன டாட்டூ அசால்ட்டாக போட்டுருவீங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க, பொண்ணுங்களாம் போகிறீங்க, ஜாலியாக இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஜாலியான லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாலி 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 ஈஸி, உங்களுக்கு என்ன ஈஸி ஈஸின்னு சொல்கிறது எது தெரியுமா ப்ரோ? ஈஸி எதுவுமே ஈஸி கிடையாது ப்ரோ. இப்போ சொல்கிறோம் பார்த்தீங்களா, உனக்கு என்னப்பா ஈஸிப்பா, நீ ஆங்கர் பண்ணி காசு வாங்கிட்டு போயிடுவ, இதுதான் ஈஸி சொல்கிறது வாயில். அங்கே உட்காந்து பார்த்தா தான் தெரியும். அதுக்காக ஒர்க் பண்ணணும். மூட்டை தூக்குறதும் ஈஸி கிடையாது, கஷ்டம். அது எல்லாருமே சொல்கிறோம். எல்லா தொழிலையும் கஷ்டம் இருக்குது ப்ரோ. எல்லாமே ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும், டிரைவராக இருந்தாலும் சரி, ஒரு எம்என்சியில் இருக்கவங்களும் அவங்களுக்கும் கஷ்டம் தான். உட்காந்து ஒர்க் பண்ணணும், எல்லாமே கஷ்டம் தான். டாட்டூ ஆர்டிஸ்ட் எப்படி ஈஸி நீங்கள் சொல்கிறீங்க? உட்காந்து பாருங்கள். நான் பாருங்கள் இந்த சைடில் ஒரு கையை வைக்கிறேன், அப்பயே எனக்கு என்னென்னா இங்கே எனக்கு பெயின் இருக்குது, அதனால தான் ஒரு சப்போர்ட்டிங் நான் கேட்குறேன். இது வந்து ராஜா பகுதி மாதிரி உட்காரது கிடையாது, லைட்டாக கம்ஃபர்டபுளாக உட்கார்றதுக்காக, நம்மளை லைட்டாக பின்னாடி கழட்டி இருக்குது, அதனால லைட்டாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக அடி உட்கார்றதுக்காக தான் இது இது வீக் ஆகிருக்கு. ஸோ இந்த டிஸ்க்கு இந்த நெக்கு பார்த்தீங்கன்னா டவுனில் போட்டு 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 இந்த கழுத்து வலி. ஃபோக்கஸ் நீங்கள் ரொம்ப நேரம் ஒன்று உத்து பார்த்துருந்தீங்கன்னா கண்ணில் தண்ணி வருங்களே. எவ்வளோ நிறைய பேருக்கு தெரியும் தானே, உத்து ஒரு விஷயத்தை பார்த்துனே இருந்தால் கண்ணில் தண்ணி வரும். அப்போ எவ்வளோ வாட்டி எங்கள் கண்ணில் தண்ணி வந்திருக்கும். நான் சொல்லும் போது எனக்கு லைட்டாக அது அந்த இது வருது, லைட்டாக தெரியுது.
தெரியுது ப்ரோ.
அப்படின்னும் போது அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி தானே பண்ணியிருக்கோம், அது எப்படி ஈஸி ஆகிடும்? நான் யூடியூப் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கட்டும், நான் யூடியூப்லேயே நான் வந்து நான் யூடியூப்பில் நல்லா ஃபேமஸாக வளர்ந்துருக்கலாம். யூடியூப்பில் கடகடன்னு வளர்ந்தாரு, நீ வந்து ஃபேமஸ் ஆகிட்டாரு, நீ செலிப்ரேட்டி ஆகிட்டாரு, நீ இன்டர்வியூலாம் போகிறாருன்னு ஈஸியாக சொல்லுவீங்க. அதை சொல்கிறது தான் ஈஸி. ஒருத்தரை புதுசாக சேனல் ஆரம்பித்து ஒரு பத்து வீடியோ போட சொல்லுங்கள், பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வரட்டும், பத்து கமெண்ட் வரும். அந்த பத்தில் ஒம்பது வந்து நெகட்டிவாக வரும். ஒன்று சேனலை மூடிட்டு போயிடுவாங்க, விட்டு ஓடுருவாங்க, இல்லை மன உளைச்சலாகி ஓரமாக உட்காந்துருவாங்க. ரெண்டு கமெண்ட் தாண்ட மாட்டாங்க ப்ரோ.
இப்போ உங்களுக்கு அந்த நெகட்டிவான கமெண்ட்லாம் வந்திருக்கா ப்ரோ?
நெகட்டிவ் தான் ப்ரோ எனக்கு முக்காசி வரும்.
இப்போ அதுலேருந்து ஒரு சிலது வந்து சொல்ல முடியுமா?
அதான் சொல்கிறேன்ல, உனக்கு என்ன ஜாலியாக வாழ்கிற, உன்னை பிடிக்கணும்டா, அரெஸ்ட் பண்ணணும் உன்னை பாருங்க. அப்போ எந்த அளவு மென்டாலிட்டி உங்களுக்கு வந்து ஸ்லோவாக இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. என்ன அரெஸ்ட் பண்ணுமா? அப்போ நாட்டில் தப்பு செய்கிறவங்களாம் இல்லை, எப்படி தெரியுமா ப்ரோ இருப்பான், ஜாலியாக இருப்பான். ஏய் மீடியாவில் இருக்கிறானுங்கடா, அவங்களே பார்த்து பண்ணுங்கடா, நம்ம பாட்டுன்னு தப்பு பண்ணலாம்டா அப்படின்ற மாதிரி.
ஆர்எஸ் பண்ண இவர், இவருக்கு என்ன இவர் ஜாலியாக இருப்பார், அசிங்கமாக திட்டுவாங்க, அசிங்கமாக கமெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப பேடாக பேசுவாங்க, நெகட்டிவ்லாம் கொடுப்பாங்க.
இப்போ அதுக்கெல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு உங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
எனக்கு ஒன்றுமே இல்லை ப்ரோ. முக்கால்வாசி இப்போ நெகட்டிவ் எனர்ஜி தான் இருக்குது அவங்ககிட்ட, நெகட்டிவாக தான் இருக்குது. நெகட்டிவ் எனர்ஜின்றது தான் அதிகமாக இருக்குது. அதை எந்தளவு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம், அதை அப்படியே வளைச்சி அந்த அந்த எதிர்க்க வர அன்புக்கு அப்படியே வளைச்சி இப்படி திருப்பி ஒரு ஆட்டினா விட்டோன்னு வைங்களா, சம்பாதிச்சுன்னு போயிடலாம். இன்ன வரைக்கும் அவங்க வந்து எனக்கு நெகட்டிவாக தான் கமெண்ட் பண்ணுவாங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நெகட்டிவாக கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க ப்ரோ. இவங்க கமெண்ட் பண்ணி பண்ணி என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, என்னை பயங்கரமாக வளர்த்து விட்டாங்க. என்ன மாதிரி நிறைய பேரை வளர்த்து விட்டாங்க. இவங்க என்னென்னலாம் வளர்த்து விட்ருக்காங்க நான் சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து செரு நடக்க வந்து செருப்பு இல்லாமல் இப்போ ஹவாயன் ஸ்டைலுன்னு அது இரநூத்தம்பது ரூபா நிற்கிறாங்க. இருபத்தஞ்சு ரூபாவில் அந்த செப்பல் வந்து ரொம்ப நாள் வருஷத்துக்கு முன்னாடி விற்றுருந்தாங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி எனக்கு செருப்பு போட இருக்காது. இன்றைக்கி நான் ஷூ போட்டு தான் நடக்கிறேன். வாட்சே கட்டாத ஆளே நீ கட்டுறது நான் I watch தான் கட்டுறேன், ஐஃபோன் தான் வச்சுருக்கேன். கார் டிரைவராக வேலை செஞ்சேன். என்கிட்ட ரெண்டு இப்போ ஓன் கார் இருக்குது. பைக் வந்து பசங்கிட்ட கடன் வாங்கிட்டு போவேன். என்கிட்ட சூப்பர் பைக் சும்மா நிற்கிது, ரெண்டு பைக் வந்து பசங்களுக்கு கொடுத்துருக்கேன், வச்சுருக்கேன். இது இல்லாமல் வந்து ஒரு பத்து பேர் இருக்க கம்பெனியில் வேலை செஞ்சேன்னா இன்றைக்கி என்கிட்ட பன்னெண்டு பேர் வேலை செய்கிறாங்க. சொந்தமாக கடை வச்சிருக்கேன். இதை தவிர்த்து நிறைய நான் பண்ணிகிட்டு இருக்கேன் ப்ரோ, எல்லாம் சொல்ல முடியாது. கோல்டுக்காக நான் நிறைய இடத்துல அவமானம் நான் பட்டிருக்கேன், நிறைய இடத்துல அவமானப்பட்டிருக்கேன். நான் வந்து சொந்த தோழி அசிங்கப்பட்டிருக்கேன், நண்பர்களுக்குள்ளே அசிங்கப்பட்டிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து எனக்கு கோல்டு போட்டிருக்கேன். எனக்கு ஒரு காலத்தில் கோல்டு பிடிக்காதுன்னு சொல்லுவேன். அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கோல்டு பிடிக்காதுன்னு கிடையாது, என்னால் வாங்க முடியாது அன்றைக்கி என்கிட்ட இல்லை. இன்றைக்கி நான் வாங்கியிருக்கேன், போட்டிருக்கேன். அப்போ இவங்க பாருங்கள் எந்த அளவுக்கு நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுற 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 பண்ணுறேன்னு என்னை பாசிட்டிவாக ஆகிட்டே இருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்கு எனக்கு. என்ன நான் சந்தோஷமாக பாருங்க ப்ரோ. அவங்க பண்ண பண்ண தான் ப்ரோ நம்ம வளருவோம். ஸோ அதனால் மற்றவங்க வந்து கெடுதல் நினச்சி அதை பேசுகிறது எல்லாத்தையும் நம்ம நன்மைக்காக மாற்றிக்கணும்.
இப்போ நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து உங்களை தேடி வராங்க.
ம்
இதுக்கு ஏதாச்சும் தனியாக ஏதாவது ஐடியா ஏதாவது ஃபாலோ பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக ப்ரோ ஐடியா ஃபாலோ பண்ணோம். முதல் ஐடியா பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் பண்ணணும், அதுதான் ஃபஸ்ட் ஐடியா. ரெண்டாவது ஐடியா அந்த நல்லா ஒர்க் பண்ணுறதை ஃபாலோ பண்ணணும். ஸோ அதனால் வந்து நல்ல ஒர்க்கை கொடுக்குறதும் அவங்களுக்கு நல்ல மரியாதையை கொடுக்குறதும் இந்த மாதிரி பண்ணாலே போதும் ப்ரோ. செலிப்ரிட்டின்னு இல்லை, நிறைய கிளைண்ட்டே தேடி வராங்க. பெரிய பெரிய ஆள், பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சிங்கில் இருக்கிற ஆட்கள் அண்டு பெரிய பெரிய பிஸ்னஸ் பர்சன்ஸ் நிறைய பேரை நான் சம்பாதிச்சு வச்சுருக்கேன் ப்ரோ. அவங்ககிட்ட இருந்து பேமெண்ட்டை மட்டும் சம்பாதிக்கல. I A S, I P S officers, A C, D C and பெரிய பெரிய பொலிட்டிஷியன்ஸு, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் எல்லாருமே நான் சம்பாதிச்சு வச்சுருக்கேன். பெரிய ஆக்ட்ரஸ், செலிப்ரிட்டிஸ் எல்லாரையும் சம்பாதிச்சு வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து ஹார்ட் ஒர்க்னால தான்.
இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும் போதே என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் பயங்கரமான ஸ்பெஷலிஸ்ட்டு, எதுலன்னு கேட்கும் போது வழியே தெரியாமல் போடுவார். எப்படி அந்த வழி தெரியாமல் போடுறீங்க ப்ரோ?
முடி வெட்டுறவர் இருக்காரு, ஓகேங்களா. உங்கள் முடியை தொட்டோன்னே இது சாஃப்டான முடியா, இல்லை இது கேர்லி ஹேரா, இல்லை வந்து இந்த ஆள் தான் இந்த முடியெல்லாம் காணா போக போகுது, ஆள் தான் சொட்டை விழ போகுதுன்னு சொல்லிடுவார்ல. ஏன்னா அவ்வளோ வருஷம் அந்த ஃபீல்டில் இருக்கார். நான் இத்தனை வருஷம் இருக்கேன், எனக்கு எந்த தோல் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். இந்த தோலுக்கு ஏற்ற அளவுக்கு தான் டீப்னஸை டெப்னஸை வந்து உள்ளே இறக்கணும். நீடிலோட டெப் டீப் இறக்குறதுன்னு இருக்குது.
அது உங்களே என்னையே அறியாமலே என்னால் அனலைஸ் பண்ண முடியும். இந்த தோலுக்கு இவ்வளோ போட்டால் போதுன்றது பழகிருச்சு எனக்கு. அப்போ அவங்களுக்கு வலி தெரியாது. இதுவே என்கிட்டயே இருக்காங்க, ஸ்டூடெண்ட்டாக கற்றுக்க வருவாங்க. இப்போ அவனை போட விட்டா அதே தோலில் வலிக்கிற மாதிரி போடுவான். ஏன் வலிக்கிற மாதிரி போடுறான்? ஏன்னா அவன் புது பையன், அவனுக்கு தெரியாது எந்த அளவு டீப்னஸ் இறக்கணும் உள்ள அப்படின்றது. அதை கற்றுக்கினதுக்கப்புறம் அவனும் வலிக்காம தான் போடுவான். இப்போ என்னோட மேக்ஸிமம் என்னோட ஸ்டாஃப்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெயின் இல்லாமல் தான் போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து உண்மையான ஒரு விஷயம். பெரிய பெயின் வலிக்காமல் நாங்கள் போடுறது தான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு. அது வந்து நான் இப்போ பெண்களோட வந்து நான் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான வீடியோவில், அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, என்டர்டெயின்மெண்ட்டாக நான் சொல்லும் போது அதை டபுள் மீனிங்காக ட்ரிபிள் மீனிங்காக எடுத்துக்கிட்டு அப்படி கன்வே பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கும் சொல்கிற டேட்டு போட்டால் தாராளமாக நீங்கள் வரலாம். டேட்டு வந்து பெயின்லெஸ்ஸாக போடலாம்.
இப்போ நார்மலாக வந்து ஒரு டேட்டோ போடணுன்னா எவ்வளோ ப்ரோ சார்ஜ் பண்ணுவீங்க?
டேட்டு போடணுன்னா என்ன ப்ரோ, எங்ககிட்ட வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது ப்ரோ, த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. ஒரு மோல்லாம் வைக்கணும்னா மச்சம் வைக்கணும், ஐடென்டிட்டிஸ்லாம் வைக்கணும், நாங்கள் த்ரீ ஹண்ட்ரட்லேயே இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரடில் போடுவோம். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நாங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட் ஒன் லேக் வரைக்கும் டூ லேக் வரைக்கும்லாம் போட்டிருக்கோம் ப்ரோ.
இப்போ இது வரைக்குமே நீங்கள் போட்ட டேட்டோவில் இதுதான்ப்பா நான் ஹையஸ்ட்டாக போட்ட டேட்டோனா அப்படி இருக்கும்ல, அதை சொல்லுங்கள்.
இயர்னிங்ஸா one point twenty five lakh வரைக்கும் போட்டிருக்கோம் ப்ரோ.
ஆ earnings ஒன் பாயிண்ட்.
ம் ஒரே டேட்டில். அதனால் டெய்லி வந்துருமான்னு யோசிக்காதீங்க, வச்சிடலாம் போலிய கடை அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க இல்லை பார்க்குறவங்களாம். அந்த லெவலுக்கு போகிறதுக்கு கஷ்டப்பட்டு தான் பண்ணணும். அதே மாதிரி வந்து அந்த one lakh twenty five thousand வந்து இவ்வளோண்டு டேட்டுவை போட்டு நாங்கள் சம்பாதிக்கல, ஒரு கை ஃபுல்லாக போடணும், பெரிய டேட்டுவை போடணும். அதுக்கே பார்த்தீங்கன்னா நாலு நாள் அஞ்சு நாள் ஆகிடும். அப்போ அந்த one lakh twenty five thousand அஞ்சு நாளைக்கு பிரிச்சுக்கோங்க, அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு ஒரு நாளைக்கு வரும். இதுதான் கணக்கு. அந்த தாண்டி எங்களால் வந்து பண்ண முடியாது, ரொம்ப அதுக்கே டைம் போயிடும்.
இப்போ ஒரு மந்த்துக்கு எவ்வளோ ப்ரோ ஏர்ன் பண்ணுவீங்க?
அப்ராக்சிமேட்டாக ஒரு மந்த்துக்கு ஒரு ஒன் லேக்லேருந்து மேக்ஸிமம் வந்து ஒரு த்ரீ லேக் அந்த மாதிரிலாம் ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஆனால் அதில் செலவுகள்லாம் இருக்குது ப்ரோ. வேலை வந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து டேட்டு, காய்கறி பிஸ்னஸ்னால் டெய்லி நீடட் இருக்கும். இது வந்து டேட்டு, ஸோ வந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்ல முடியாது. அது இல்லாமல் என்கிட்ட ஸ்டாஃப்ஸ்லாம் வேலை செய்கிறாங்க, வர அமௌண்ட் அப்படியே போய்ட்டு ரொட்டேஷனாக தான் போயிட்டு இருக்கும். ஸோ அது வந்து நம்ம மந்த்துக்குன்ற மாதிரி இது மந்த்லி இன்கம் மாதிரி கிடையாது ப்ரோ. மந்த்து ஃபுல்லாக வராமலே கூட இருக்கலாம். சிலர்லாம் நடுவில் எல்லாம் பேசி விட்டு போயிடறாங்க. அதாவது ஒன்று யாராவது சேனலில், டெலிவிஷனில், இல்லை வந்து ஏதாவது இன்ஃப்ளூயன்சிங்க்கு, இல்லை வந்து அவங்களுக்கு வியூஸ் கிடைக்குதுன்ற ஒரு இதுக்காக பேசி விட்டு போயிடலாம். அப்போல்லாம் வந்து பயங்கரமாக கொஞ்சம் அடிபட்டு அப்போ மாறுது எங்கேயோ இருந்து எங்கேயோ.
இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையை தான் செஞ்சிட்ருக்கீங்க.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது ஒரு சிலர் வந்து நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்லுவாங்க, என்ன உன் பையன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான். இப்போ நடுவில் வந்து உங்களை பற்றி நிறைய இஷ்யூலாம் போயிட்டு இருக்கும்போது இதை பற்றி எப்படியா இருந்தாலும் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க எப்படி இதை ஹேண்டில் பண்ணாங்க?
பேரண்ட்ஸே நம்ம கண்டுக்க மாட்டோம். அவன் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறோம், அவங்களே எப்படி கண்டுப்போம்? அப்படிலாம் கிடையாது ப்ரோ. என்னோட வீட்டில் வந்து உன்னோட வழி வாழ்வோ சாவோ நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாங்க ப்ரோ. எனக்கு நல்லது பண்ணது எங்கள் வீட்டில் என்னன்னா, எனக்கு எதுவுமே பண்ணலை, அதான் நல்லது. குழந்தை குழந்தையிலேருந்து வளர்த்தாங்க. நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். இருபத்தஞ்சு ரூபா ஃபீஸ் எனக்கு.
ஓகேங்களா? இருபத்தஞ்சு ரூபா ஃபீஸு அந்த ஸ்கூலில் ஒரு வருஷம் வருஷத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா ஃபீஸு, புக்கு கிக்கு எல்லாமே ஃப்ரீ. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படித்தேன், வளர்ந்தேன். அப்போத்துலேருந்தே நான் உழைக்க ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து ஆறாவது ஸ்டாண்டர்ட் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுலேருந்து பார்ட் டைம்லேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன் ப்ரோ. எனக்கு வந்து ரெண்டு ரூபா சம்பளத்துலேருந்து அஞ்சு ரூபா அப்படி ஏறி தான் நான் வந்தேன். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, இவன் என்னன்னாலும் பொழைச்சிப்பான் அப்படின்ட்டு, அவன் செஞ்சால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க பாருங்க, அதுதான் கரெக்டானவே. இந்நேரம் அவங்க என்னை சப்போர்ட் பண்ணி என்னை ப்ரைவேட்டில் படிக்க வைக்கிறேன், அவராகிறேன் இவராகிறேன் இருந்தாங்கன்னா எவரும் அவங்க போயிட்டு இருப்பேன். ஸோ அதனால் அந்த நல்லது பண்ணாங்க. அதனால் வந்து பேரண்ட்ஸு கிட்டே என்ன சொல்கிறாங்கன்றத கண்டுக்கிற அளவுக்கு கிடையாது ப்ரோ. அதனால் அவங்ககிட்ட சொன்னாங்களானே தெரியாது. பா பேரண்ட்ஸு கிட்ட அவங்க மற்றவங்க சொல்கிறாங்கன்னு கிடையாது, மற்றவங்க சுற்றி இருக்கவங்களே எவ்வளோ பேர் பேசுவாங்களே என்னடா அப்படின்ட்டு. ஆனால் வந்து அவங்களால நம்மளுக்கு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. சரி என்னப்பா அவன் பையன் இப்படி பண்ணுறான், இப்படி பண்ணலப்பா வேறு எப்படி பண்ணலாம், சரி நீ சொல்லு, டெய்லி அதனால காசு வருமா, சம்பாதிக்க முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லைன்னா நான் சம்பாதிக்கலாம் கையில் நீ காசு கொடுத்து சாப்பிடுப்பா, குடும்பத்தை பார்த்து வந்து தருவியா, சும்மா பேசிட்டு போகிற ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக என்னை யூஸ் பண்ணிக்கிட்டு பேசிட்டு போய்க்கோ, அவ்வளோதான்.
இப்போ வந்து நீங்கள் டேட்டோ போட்டு ஒரு சில ஆஃபீஸ் வந்து வச்சுருக்கீங்க. இப்போ அடுத்த கட்ட பிளானாக என்ன ப்ரோ இருக்குது உங்களுக்கு? இப்போ ஏன்னா நீங்களே சொல்லியிருப்பீங்க ஸ்டார்டிங்கில் வந்து நான் ரெண்டு ரூபாய் சம்பளத்துலேருந்து வேலை செஞ்சுருப்பேன் அப்படின்ட்டு.
ஆக்சுவலாக ஆமாம்
இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
இன்னைக்கா ப்ரோ
ஏன்னா இப்போ உங்களை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர்ட் ஆவாங்கல்ல ப்ரோ.
கண்டிப்பாக இன்னைக்கு வந்து ரெண்டு ரூபா சம்பளத்தை நான் வேலை செஞ்சுருக்கேன். நான் வந்து பெரிய லெவல்லலாம் நான் படிக்கல ப்ரோ. நான் வந்து பிஏ வந்து டிஸ்கன்டினியூ ஆகிட்டு ஹிஸ்ட்ரி தான் பண்ணியிருந்தேன், ஒரு கரஸில் தான் முடிச்சது தான். ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து ஐடி ஃபைல் பண்ணுறேன், ஜிஎஸ்டி பே பண்ணிட்டு இருக்கேன், டேக்ஸ் பேயராக இருக்கேன். ரெண்டு ரூபா சம்பளத்தில் இருந்தேன்னா இன்றைக்கி வந்து டேக்ஸ் பேயராக இருக்கேன். ஸோ வந்து மேக்ஸிமமாக நான் பார்த்தீங்கன்னா ஒரு அதான் சொல்கிறேன்ல டூ லேக் த்ரீ லேக் இந்த மாதிரிலாம் ஏர்ன் பண்ணியிருக்கேன் மந்த்லி. இது வந்து அதாவது பசங்களாம் கொஞ்சம் செலவுலாம் போகுது, அதை சொல்லிடணும். இப்போ பார்க்குறது தான் பெருசாக இருக்கும். இருந்தாலும் இதை தாண்டிலாம் நான் நிறைய பிஸ்னஸ் பண்ணிருக்கேன். அடுத்ததெல்லாம் வந்து அத்தத்த ப்ராஜெக்ட்லாம் வந்துகிட்டு இருக்குது, பெருசாக போயிட்டு இருக்குது. ஸோ டேட்டெலாம் வந்து நல்லா ஏர்ன் பண்ணலாம் ப்ரோ, டெஃபினட்டாக சொல்கிறேனே, நல்லா ஏர்ன் பண்ணலாம். நல்லா நீங்கள் வந்து நல்ல பேர் எடுக்கணும், நல்ல ஒர்க்கை கொடுக்கணும், பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா காசு அதுவாக வரும். அது டேட்டோன்னு கிடையாது, எந்த தொழிலாக இருந்தாலும் நீங்கள் செய்கிற வேலையை வந்து பெஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னா காசு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் பாக்கெட்டில் உட்காரும்.